ஒரு ஊரில் யோனான்னு ஒரு மாமா இருந்தாங்களாம். அவங்க கிட்ட ஜீசஸ் சொன்னாங்களாம், நீ நினிவேன்னு ஒரு ஊருக்கு போ, அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பேடாக இருக்காங்க, நீ போய் அவங்கள்ட்ட சொல்லு, நீங்கள்லாம் இப்படி பேடாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லு அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் யோனா அங்கிள் வந்து தர்ஷீஷ்னு ஒரு ஊருக்கு போயிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு காற்று ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டான். கடல் கப்பல் வந்து தண்ணிக்குள்ளே முங்குற மாதிரி இருந்துச்சாம். அப்போ கப்பலில் இருக்கிற எல்லாரும் பயந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க யோசிச்சாங்களாம், இது வந்து ஜீசஸ் ஏதோ யார்கிட்டயோ சொல்லியிருப்பாங்க, அதை யாரோ செய்யாமல் இருந்திருக்காங்க, அதனால தான் இந்த மாதிரிலாம் கடல்லாம் இந்த மாதிரி கப்பல்லாம் தண்ணிக்குள்ளே முங்குற மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஒரு சீட்டில் எல்லா நேமையும் எழுதி குலுக்கி ஒரே ஒரு நேம் எடுப்போம், அதில் பார்த்தா யார் நேம் இருக்கோ அவங்கள நம்ம கூப்பிடுவோம்னு சொல்லி அந்த நேம் எல்லா நேம்ஸையும் சீட்டில் எழுதி குலுக்கி ஒரே ஒரு நேம் எடுத்து பிரித்து பார்த்தாங்களாம். அதில் யோனான்னு ஒரு நேம், யோனாங்கள் நேம் இருந்துச்சா. அப்போது யோனாங்களை கூப்பிட்டாங்களாம், இங்கே வா, நீ யார் அப்படின்னு கேட்டாங்களாம். நீ ஜீசஸ் எதுவும் உன்கிட்ட சொன்னாங்களா, அது நீ எதுவும் செய்யாமல் இருக்கியா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்களாம், ஆமாம், ஜீசஸ் நீங்கள் நினிவே ஊருக்கு போக சொன்னாங்க, ஆனால் நான் தர்ஷீஷ் ஊருக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது அதே என்னைய தூக்கி நீங்கள் கடலுக்குள்ளே போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது அங்கே இருக்கிற எல்லாரும் கடலில் தூக்கி போட்டாங்களாம். அப்போது ஒரு பெரிய மீன் வந்து யோனா அங்கிளை இப்படி முழுங்கிட்டான். முழுங்கினோடனே 3 டேஸ் வந்து யோனா அங்கிள் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தாங்களாம். அடுத்த டே யோனா அங்கிள் ப்ரேயர் பண்ணாங்களாம் ஜீசஸ்கிட்ட, ஜீசஸ் நான் நீங்கள் சொன்ன ஊருக்கே நான் போயிடுறேன், நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அடுத்த நாள் ஜீசஸ் வந்து மீன்கிட்ட சொன்னாங்களாம், நீ வந்து யோனாவை நினிவே ஒரு கரையில் நீ கக்கிரு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அதே மாதிரி மீனும் போய் நினிவே ஒரு கரையில் கக்கிட்டான். அதுக்கப்புறம் யோனா அங்கிள் வந்து நினிவே ஊருக்கு போய் எல்லாட்டையும் சொன்னாங்களாம். அவ்வளோதான். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளும் ஜீசஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு நடக்கணும். Bye. Praise the Lord.